சின்னத்திரை நகைச்சுவை நடிகர் நாஞ்சில் விஜயன் மீது திருநங்கை ஒருவர் திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு தன்னை ஏமாற்றி விட்டதாக காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். விஜய் தொலைக்காட்சியில் காமெடி நடிகனாக பங்கேற்று பிரபலமானவர் நாஞ்சில் விஜயன். குறிப்பாக பெண் கெட்டப்பில் பல நிகழ்ச்சிகளில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். இவருக்கு 2023ஆம் ஆண்டு மரியா என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இந்நிலையில் திருநங்கை ஒருவர் சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் கடந்த 15 ஆண்டுகளாக விஜய் டிவியில் தான் பணியாற்றி வருவதாகவும், அதில் கடந்த 5 வருடங்களாக நானும் நாஞ்சில் விஜயனும் காதலித்து வந்தோம். என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறியிருந்தார். ஆனால் பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு என்னை ஏமாற்றி விட்டார் என வழக்கறிஞருடன் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய திருநங்கை, நான் வில்லிவாக்கம் வீட்டில் தனியாகத்தான் வசித்து வந்தேன். அந்த வீட்டிற்கு நாஞ்சில் விஜயன் எப்போதும் வந்து செல்வார். நாங்கள் இருவரும் காதலிப்பது அவருடைய குடும்பத்திற்கு நன்றாகவே தெரியும். அவருக்கு திருமணமாவதற்கு முன்பு வரை அவரின் குடும்பத்தினர் என்னிடம் நன்றாக பேசி வந்தார்கள். ஆனால் நாஞ்சில் விஜயனுக்கு திருமணமானவுடன் என்னுடன் யாரும் பேசுவதில்லை, என்னை ஒதுக்கிவிட்டார்கள். திருமணமான பிறகும் கூட நாங்கள் இருவரும் பழகி வந்தோம். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கூட ரெசார்ட் போயிருந்தோம். அதன் பின் திடீரென ஒரு நாள் வீட்டில் அடிக்கடி சண்டை வருகிறது, குழந்தை இருக்கிறது, இதற்கு மேல் நாம் பழக வேண்டாம் என சொல்லிவிட்டார். இதனால் நான் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன் என திருநங்கை செய்தியாளர்களிடம் மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
நான் லாஸ்ட்டாக ஒரு 6 மந்த்ஸ் இருக்கும் சார் அவர் கூட பேசி. லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு ரெசார்ட் போயிருந்தோம். ரெசார்ட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏன் பேசல என்னன்னே தெரியல. எங்கள் வீட்டில் ப்ரெஷராக இருக்குது, என்னால் வர குழந்தை இருக்குது, என்னால் தயவுசெய்து இதுக்கப்புறம் பழக முடியாதுன்னொடனே எனக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.